இது வரைக்கும் நாம் திருமண பொருத்தத்தில் தசவித பொருத்தங்கள், கிரக தோஷங்கள், அப்புறம் தோஷங்கள், தோஷ சாமியம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாசந்தி, இந்த இதெல்லாம் பார்த்தோம், படிச்சுட்டு வந்தோம். இப்போ இதை வந்து ஒரு ஜாதகம் உங்கள் முன்னாடி வந்ததுன்னா அதை உண்மையாக திருமண பொருத்தம் பார்க்கறது எப்படி அப்படின்ற ஒரு உதாரண வகுப்பாக இதை இப்போ நான் அந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். இங்கே நமக்கு வந்து ஒரு ஜாதகம் வந்திருக்கு. பெண்ணின் ஜாதகம் சதயம் நாலாம் பாதம், பையனுடைய ஜாதகம் மூலம் ரெண்டாம் பாதம். இந்த ரெண்டு ஜாதகங்களுக்கிடையே பொருத்தம் இருக்கா, இவங்களை திருமணம் செய்யலாமா அப்படின்ற ஆய்வை நாம் இப்போ மேற்கொள்ள போகிறோம். இப்போது பெண் ஜாதகம் கடக லக்னம், இரண்டில் செவ்வாய், மூன்றில் ராகு, ஏழில் குரு, எட்டில் சந்திரன், ஒம்போதில் சனி கேது, பத்து சூரியன் புதன் சுக்கிரன், பன்னெண்டில் மாந்தி. அதுவே அவங்களுடைய அம்ச கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அம்ச லக்னம் வந்து கும்பம், அம்ச லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன், ஐந்தாம் இடத்தில் புதன், ஆறாம் இடத்தில் கேது, ஏழாம் இடத்தில் குரு, எட்டாம் இடத்தில் சூரியன், ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய், பத்தாம் இடத்தில் சுக்கிரன் மாந்தி, பன்னெண்டாம் இடத்தில் சனி ராகு. இது பெண் ஜாதகம். இதே ஆண் ஜாதகம் பார்த்தீங்கன்னா மகர லக்னம், ரெண்டாம் இடத்தில் சனி மாந்தி, நாலாம் இடத்தில் சுக்கிரன், ஐந்தாம் இடத்தில் சூரியன் கேது, ஆறாம் இடத்துல புதன், ஏழாம் இடத்துல செவ்வாய், எட்டாம் இடத்துல குரு, பதினோராம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல சந்திரன். அதுவே நவாம்ச லக்னம், நவாம்ச கட்டத்தை பார்த்தீங்கன்னா நவாம்ச லக்னமாக கும்ப லக்னம், லக்னத்திலே செவ்வாய், இரண்டாம் இடத்துல மாந்தி, மூன்றாம் இடத்துல குரு, நாலாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன், ஐந்தாம் இடத்துல கேது, ஆறாம் இடத்துல சூரியன், பத்தாம் இடத்துல சனி, பதினோராம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல புதன். இது ஜனனகால ஜாதக அமைப்பு, கிரக அமைப்பு. இதை வச்சு நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு சில விஷயங்கள் உடனே அடிப்படையாக புரிஞ்சிடும். ரெண்டில் செவ்வாய் இருக்குது, ஏழில் குரு இருக்குது, எட்டில் போய் லக்னாதிபதி சந்திரன் உட்காந்துருக்கான், ஒன்பதாம் இடமான புத்திரஸ்தானத்தில் சனி கேது உட்காந்துருக்கான். பெண் ஜாதகத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு தோணும். இந்த புத்திரஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருந்து பார்வை பார்க்குறான், எட்டாம் பார்வையாக. அடுத்தது பையனுடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சனி மாந்தி குடும்ப தோஷத்தை தர்றாரு, ஏழாம் இடத்துல செவ்வாய் நிற்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் கேது நிற்கிறாங்க. இந்த சூரியன் கேது வந்து புத்திரக்காரனான குரு பார்க்குறார் அப்படின்றது இது பார்த்தோன்னே உங்களுக்கு இந்த மனசு இந்த ஜாதகம் வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். இப்போது இந்த ஜ கிரகங்களை பார்த்தோன்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆனால் அடுத்த நிமிஷம் என்ன தோணும்? பெண் ஜாதகத்தில் வந்து புத்திரஸ்தானத்தில் கேது சனி நிற்கிது, புத்திர பாதிப்பு இருக்குமா? அதே போல் பையனோட ஜாதகத்தில் பார்த்தா ஐந்தாம் இடத்துல சூரியன் கேது நிற்கிறாரு, உடனே புத்திர பிராப்தி இருக்குமா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி உடன் வந்துடும். அப்படி வரும்பொழுது நீங்கள் உடனே அடுத்து பார்க்க வேண்டியது பையனோட ஜாதகத்தில் குரு பார்க்குறார், புத்திரக்காரன் பார்க்குறார் அப்படின்றப்போ புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்ற வாய்ப்பு சொல்ல முடியாது. வேண்டுமானால் தாமதம்னு சொல்லலாம், ஆனால் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே பெண்ணுடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல கேது சனி, இங்கேயுமே வந்து புத்திர பிராப்தி இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இங்கே வந்து குரு பார்க்கலையே சார், எப்படி இல்லைன்னு சொல்ல முடியாதுன்றீங்க அப்படின்னா, இந்த ஒன்பதாம் இடத்துடைய நிலையை வந்து நவாம்சத்தில் அசர்டைன் பண்ணணும். அதோட முக்கியமான விஷயம், புத்திர பிராப்திக்கு ஆண் ஆணே பிரதானம் அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்போ பெண்ணை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து புத்திரம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆணையும் பெண்ணையும் கம்பேர் பண்ணி ஆணினுடைய வாய்ப்பை வச்சு தான் நீங்கள் சொல்லணுன்றதுனால இங்கே பெண்ணை வச்சு நீங்கள் இல்லைன்ற வாய்ப்பு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். அம்சத்தில் பார்க்குறோம், இந்த ஒன்பதாம் அதிபதியான குருவுடைய நிலை, அவர் என்ன பண்ணுறாரு, ஏழாம் இடத்துல இருக்கிறார். நம்ம அம்ச லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல நல்லா இருக்கிறார். அப்போது இந்த இடத்துல பாதிப்பு இல்லை. அடுத்து ஆணுக்கு பார்க்குறோம், இந்த ஐந்தாம் இட அதிபதி யாருன்னா சுக்கிரன். அவர் நவாம்ச லக்னத்தில் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல தன்னோட சொந்த வீட்டில் சந்திரனுடன் சேர்ந்து இருக்கிறார். அப்போ இங்கேயும் பாதிப்பு இல்லை. அதனால தான் புத்திர பிராப்தியை வந்து கிரகங்கள் வச்சு நம்ம பார்க்கணும் அப்படின்ற முடிவு நாம் சொல்கிறதுக்கான மிக முக்கிய காரணம் இது. ஸோ மற்ற தோஷங்களை கூட நம்ம நட்சத்திர ரீதியாக கொஞ்சம் எடுத்துக்கிட்டாலும் புத்திரத்துக்கெல்லாம் இங்கே வந்து கண்டிப்பாக பார்க்கணும். இதை பார்க்காம முடிவு பண்ணக்கூடாது. சில பேர் மாகேந்திரம் பார்த்துட்டு இல்லை அதனால் புத்திர பிராப்தி இல்லைன்னு சொல்லுவாங்க. அது தவறான அணுகுமுறை அப்படின்றக்காக இந்த கிரகங்களை வச்சு நான் இந்த இடத்துல தெளிவாக சொல்கிறேன். இதுக்கப்புறம் தோஷங்களில் பார்க்கும்போது நம்ம பார்ப்போம், தோஷ சாமியத்தில் குடும்ப தோஷம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால சனி தோஷம் இருக்குது. செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறனால செவ்வாய் தோஷம் இருக்குது. ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது. பெண்ணுக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கிறனால குரு தோஷம் இருக்குது. அப்படின்ற விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்துட்டு வருவோம். இதெல்லாம் உள்ள அந்தந்த இடத்துக்கு ஆய்வு வரும்போது அதனுடைய இது என்ன, ரிசல்ட் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மேற்கொண்டு தசவித பொருத்தங்களை இப்போ நம்ம ஆராய போகிறோம். அடுத்ததாக நாம் தசவித பொருத்தங்கள் பார்க்குறோம். இந்த தசவித பொருத்தங்களில் வது வரனுடைய நட்சத்திர ரீதியான பொருத்தங்கள் அப்படின்னு பார்க்குறோம். இது பெண்ணினுடைய நட்சத்திரமான சதயத்திலேருந்து ஆணுடைய நட்சத்திரமான மூலம் வரைக்கும் எண்ணிக்கிட்டு வரும்போது இருபத்தி மூணாவது நட்சத்திரமாக மூல நட்சத்திரம் பெண்ணுக்கு வருது. இதில் வந்து பெண்ணுடைய நட்சத்திரம் அவக அவரோகண நிலையிலையும் ஆணுடைய நட்சத்திரம் ஆரோகண நிலையிலையும் இருக்குது. அப்போது தினப்பொருத்தம் சதயத்துக்கும் மூலத்துக்கும் கிடையாது. கணப்பொருத்தம் ராட்சசம் ராட்சசம் பெண்ணும் பையனும் இருக்கிறதுனால உண்டு. மாகேந்திர பொருத்தம் சதயம் மூலத்துக்கு கிடையாது. ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் சதயம் மூலத்துக்கு உண்டு. யோனி பொருத்தம் பெண் குதிரை பெண் நாய் அப்படின்றதுனால கண்டிப்பாக உண்டு. ராசி பொருத்தம் கும்பம் தனுசுக்கு உண்டு. ராசி அதிபதி பொருத்தம் சனி குரு உண்டு. வசிய பொருத்தம் கும்பத்துக்கு தனுசு வசியமாகும் உண்டு. ரச்சு பொருத்தம் இது கண்டரச்சு பெண்ணுக்கு வருது, பாதரச்சு பையனுக்கு வருது. ரெண்டு வெவ்வேறு ரச்சு அப்படின்றதுனால பொருத்தம் உண்டு. நாடி பொருத்தம் ரெண்டு பேருக்குமே பார்சுவ நாடி அப்படின்றதுனால இல்லை. வேதை பொருத்தம் சதயம் மூலத்துக்கு வேதை பொருத்தம் உண்டு.
அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தினம் கணம் அந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும்னு நான் சொல்லியிருக்கேன். கணம் இருக்குது. மாகேந்திரம் இருந்தாலும் இல்லைனாலும் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது புத்திர பாக்கியம் தடை இல்லை அப்படின்னு வந்தாச்சு. ஸ்ரீ தீர்க்கம் இருக்குது, அதை வந்து பெருசாக பார்க்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லியாச்சு. யோனி பொருத்தம் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்று, பொருத்தம் இருக்குது. ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், இது வசிய பொருத்தம், இந்த மூணுமே வந்து யோனி பொருத்தத்துக்கான கூடுதலான விஷயமே தவிர அது பெருசாக இது பண்ண வேண்டியதில்லை. அடுத்து ரஜ்ஜு பொருத்தம் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். ரஜ்ஜு பொருத்தம் உண்டு. அப்போது இந்த நான் மூணு வந்து நல்லா வந்திருக்கு நம்மளுக்கு. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா என்ன பார்க்கணும், வேதை பொருத்தம் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். வேதை உண்டு. அப்போ இந்த நாலில், அதாவது அஞ்சு பொருத்தங்கள் நாலு பார்த்தா போதும். தினம் கணக்கில் ஒன்று அப்படின்றதுனால அஞ்சில் நாலு. இந்த நாலு மிக முக்கியமான பொருத்தங்கள் இருக்கிறதுனால தசவீத பொருத்தங்கள் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். சில பேர் இதில் ராசி பொருத்தங்கள் இல்லை ராசி அதிபதி பொருத்தங்கள் பார்க்கணும், ஐந்தாவதாக ஒன்று முன்னே வைப்பாங்க. அப்படி பார்த்தாலும் இங்கே ராசி ராசி பொருத்தமும் ராசி அதிபதி பொருத்தமும் இருக்குது. அந்த நிலையும் இருக்கிறதுனால தசவீத பொருத்தங்களில் எந்த பிரச்சனையும் இல்லை, பொருந்தி வருது வதுவுக்கும் வரனுக்கும் அப்படின்றத மனசில் வச்சுக்கணும். அடுத்ததாக மிக முக்கியமான ஆய்வான ஆய்வான செவ்வாய் தோஷம். லக்னத்துலேருந்து செவ்வாய் தோஷம் பார்த்தோம்னா பெண்ணுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்குது, ஆணுக்கு ஏழாம் இடத்துல இருக்குது. ரெண்டு பேருக்குமே தோஷம்தான். ஆனால் பெண்ணுக்கு ரெண்டாம் இடம் அப்படின்றது சிம்ம வீடு, தோஷம் சிம்ம கடக சிம்மத்துக்கு கிடையாது. அதே நேரம் பையனுக்கு ஏழாம் வீடுன்றது கடகம். ஸோ கடக சிம்ம தோஷ வீடுகளுக்கு தோஷம் கிடையாதுன்றதுனால இது தோஷ நிவர்த்தி பெற்றிருக்கு லக்னத்துலேருந்து செவ்வாயை பார்க்கும் பொழுது. அடுத்தது சந்திரன்லேருந்து செவ்வாயை பார்க்கும்போது பெண்ணுக்கு வந்து ஏழாம் இடத்துலையும் ஆணுக்கு எட்டாவது வீட்லேயும் இருக்குது. ரெண்டுமே தோஷம், ரெண்டுமே கடு இருக்கிறதுனால ஏழு எட்டு அப்படின்றது வந்து ரெண்டுமே கடுமையான தோஷங்களை தரதுனால சந்திரன் இடத்துலேருந்து பார்க்கும்போது இதுவும் தோஷ பொருத்த அமைப்பை தருகிறது. அடுத்து சுக்கிரன்லேருந்து பார்க்குறோம், பெண்ணுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல, பையனுக்கு வந்து நாலாம் இடத்துல இருக்குது. அப்போ பெண்ணுக்கு தோஷம் இல்லை, பையனுக்கு தோஷம் இருக்குது. இங்கே இடத்துல பார்த்தீங்கன்னா பெண் ஜாதகத்தில் இருக்க தோஷத்தை விட ஆண் ஜாதகத்தில் தோஷம் அதிகம் அப்படின்னு கணக்கில் எடுக்கிறோம். ஆனாலும் பையனுக்கு கடகம் இடத்துல இருக்கிறனால கடகத்தில் இருக்கும்போது எந்த இடத்துல இருந்தாலும் செவ்வாய் தோஷம் விதிவிலக்கு அப்படின்னு சொல்லி நம்ம விதிகளில் படிச்சிருக்கோம். ஸோ அதுவும் இங்கே நிவ பரிகார நி நிவர்த்தியாக அடைகிறது. அப்போ மொத்தத்தில் செவ்வாய் தோஷ ஆய்வில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் வந்து சிம்மராசியில் இருக்குது, பையனுக்கு வந்து கடகராசியில் இருக்குது. அதனால் வந்து தோஷத்தோட அளவு குறைந்து நிவர்த்தி ஆகிறது அப்படின்னு தான் சொல்கிறோம். அப்போ வது வரனோட ஜாதகத்தில் ஆராய்ந்து பார்க்கும்போது செவ்வாய் தோஷ நிவர்த்தி ஆகிறதுனால ரெண்டு பேருக்குமே பொருத்தம் திருப்திகரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் செவ்வாய் தோஷம் வைத்து செய்யப்படுகிற ஆய்வு. அடுத்ததாக நம்ம பார்க்குறது தோஷ சாமியம் அல்லது பாவசாமியம் சொல்லப்படுகிற ஆய்வு. இது வது வரன் ரெண்டு பேருடைய ஜாதகங்களில் தோஷங்கள் எந்த அளவு இருக்குது, அது செவ்வாய் தோஷமாகட்டும், நாகதோஷமாகட்டும், இல்லை ராகு கேது தோஷமாகட்டும், இல்லை களத்திர தோஷமாகட்டும், மாங்கல்ய தோஷமாகட்டும், இந்த தோஷங்கள் எல்லாம் வந்து லக்னம், சந்திரன், சுக்கிரன் இவங்களோட நிலையிலேருந்து ஆராய்ந்து பார்க்கணும். அப்படி ஆராய்ந்து மதிப்பிட்டு பார்க்கும் பொழுது பெண்ணினுடைய தோ கிரக தோஷ அமைப்புப்படி பையனோட கிர ஜாதகத்திலே கிரக அமைப்பு இருந்தால் நல்ல பொருத்தம் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்படி அல்ல. இந்த தோஷ ஜாமியத்தின் அளவு பொருந்தி வரணும், அதாவது கூடுதல் குறைவு இல்லாமல் ரெண்டு பேருக்கு ஓரளவுக்கு இருக்குது அப்படின்னா அது தாராளமாக அந்த இதை பொருத்தம் இருக்கலாம். இதில் எங்கேயாவது பரிகாரங்கள் வாய்ப்பு இருக்குன்னா அந்த பரிகாரங்கள் சொல்லியும் பொருத்தலான்றதை மனசில் வச்சுக்கணும். அப்படி பார்க்கும்போது இங்கே வந்து வரனுடைய ஜாதகத்தோட வதுவுடைய ஜாதகத்தில் குரு ஏழாம் இடத்துல நின்று தோஷத்தை தருகிறார், குரு தோஷத்தை. எட்டாம் இடத்துல லக்னாதிபதி போய் சந்திரன் நிற்கிறார். அந்த இடத்துல அந்த மாங்கல்ய ஸ்தானமாக இருக்கிறதுனால பலகீனமாகிறாருன்னு சொல்லி எடுத்துக்கலாம். அதனால் மாங்கல்ய தோஷமும் இருக்குது. ஸோ அப்படின்ற பொழுது இதுக்கு பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே முந்தின வகுப்பில் சொல்லப்பட்டதுலேருந்து பரிகாரங்கள்லாம் எடுத்து கொடுத்துருக்குறேன். அதாவது புதன் நவகிரக ஸ்தலமான திருவெண்காடு, இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது காசி ஸ்தலத்தை விட அதிகமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் போயிட்டு அந்த மூணு தீர்த்தங்களில் நீராடிட்டு, அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தத்தில் நீராடிட்டு புதனுக்கு பிரீதி ஹோமம் செய்யணும் அல்லது பிரீதி அபிஷேக பூஜை செய்யணும். இந்த ஏதாவது ஒன்று செஞ்சு தோஷ நிவர்த்தி பட்டுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தென்குடித்திட்டை வசிஷ்டேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு குரு பகவானுக்கு முறையான பூஜை பண்ணி இருபத்தி நாலு நெய் தீபம் ஏற்றி இருபத்தி நாலு முறை சன்னதியை வலம் வந்து அந்த தோஷத்தை குறைத்து கொள்ள நாம் பரிகாரம் பண்ணணும். இது முடிச்சுட்டு நேராக திருமங்கலக்குடி பிரணாதேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு மங்களாம்பிகை சன்னதி அங்கே இருக்கக்கூடிய மாங்கல்ய கயிறை வாங்கி பத்திரமா வச்சிருந்து அதாவது பரிகாரம் முடிச்சுட்டு வாங்கி அதை வந்து கொண்டு திருமண நாளில் மாங்கல்ய கயிற்றோட மாங்கல்ய தாரணம் செஞ்சுக்கலாம். இது மூணோடு. அடுத்து நாலாவதாக ஒன்று சொல்லுவாங்க, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, அதுக்கு எதுவும் செய்ய தேவையில்லை. இது வந்து போகிறதே போகிறீங்க, திங்களூருக்கும் போயிட்டு ஒரு தரிசனம் கொடுத்துட்டு வந்தால் நல்லது. ஆனால் பரிகாரமாக அது அவசியம் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது விருப்பமே ஒழிய அவசியம் அல்ல அப்படின்றது பரிகாரத்துக்கான இது. இப்படி செய்ய சொல்லி நம்ம பரிந்துரை செய்யணும், இந்த பரிகாரங்கள் செய்யுங்க அப்படின்னு திருமண பொருத்தம் பார்க்க வரவங்கள்ட்ட சொல்லணும். திருமணம் பொருத்தம் பார்க்குறதுல முதல்ல நாம் வந்து தசவித பொருத்தங்கள் பார்த்தோம். அடுத்து செவ்வாய் தோஷ நிலைகள் பார்த்தோம். அடுத்து தோஷ சாமியம், பாவசாமியம், அந்த கிரக தோஷங்கள் ஏற்கனவே நம்ம ஜாதகம் பார்க்கும்போதே பார்த்துட்டோம். அப்போ இந்த விஷயங்களை ஆராய்ஞ்சிட்டு இப்போ கடைசியாக இருக்கிறது நம்மளுக்கு தசா சந்தி. இந்த தசா சந்தி அப்படின்றது ஒருத்தருடைய தசை முடிகிற காலத்திலிருந்து இன்னொருத்தருக்கு அதே தசை ஒரு வருட காலத்திற்குள் ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்றது தான். அப்புறம் எதிரெதிர் தசை இருக்குதான்னு அதையும் பார்க்குறோம். இங்கே வந்து எதிரெதிர் தசை கிடையாது. ஏன்னா நடப்பு தசை வந்து பெண்ணுக்கு சனியாகும், பையனுக்கு சந்திரன் இருக்கும். சனி சந்திரன் எதிரெதிர் திசை கிடையாது. அதனால் இதை இணைக்கலாம். ரெண்டாவது, இது ஒரே தசை கிடையாது. ஏன்னா சந்திரன் புத்தி முடிய சந்திரன் தசை முடியதே ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணில் தான் முடிய போது, சனி திசை ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் தான் முடியும். சனி திசை முடிஞ்சோன்னா புதன் ஆரம்பிக்கும், சந்திரன் முடிஞ்சதுக்கப்புறம் செவ்வாய் ஆரம்பிக்கும். அதனால் இந்த இடத்துல வந்து ஒரே திசைக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போது இதுவும் இங்கே ரூல்ட் அவுட். அதனால் இப்போ குறுகிய காலத்தில் தசா சந்திப்பு மாற்றம் எது இருக்கானா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஸோ தசா சந்திகள் எதுவும் இல்லை, எதிரெதிர் தசைகள் இல்லை. அப்படின்றப்ப இந்த தசா பொருத்தம் அப்படின்னு தசா அனுகூலம் அப்படின்றத வந்து இதை நீங்கள் எடுத்துக்கலாம், திருப்தியாக இருக்குது அப்படின்ட்டு பரிந்துரை செய்து அவங்கள ப்ரொசீட் பண்ண சொல்லலாம்.
இப்போ இந்த ஜாதக ஆய்வு பிரகாரம் உங்களுக்கு திருமண பொருத்தங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்றது தெளிவாக விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். நம்முடைய நோக்கம் வந்து திருமண பொருத்தம் பார்க்க வரவங்களுக்கு அவங்களுக்கு பாதகம் இல்லாத வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் பரிகாரங்கள் உரைத்து திருமணங்களை நடத்த உதவுவது தான் நம்முடைய நோக்கம். திருமணம் நடக்காதுன்னு சொல்கிறதுக்கோ, இவங்களுக்கு வாய்ப்பு இல்லை, இவங்களெல்லாம் சேர்க்காதீங்க, உருப்படாது அப்படின்ற வார்த்தைகளெல்லாம் பிரயோகப்படுத்துவதற்கு அல்ல. ஒரு ஜோதிடராக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தெய்வத்தின் பிரதிபலிப்பாக நம்மளை பார்க்கறதுனால நம்முடைய வாயிலிருந்து அமங்கல வார்த்தைகள் வரக்கூடாது, அசுப வார்த்தைகளை பிரயோகிக்கக்கூடாது அப்படின்றது என்னோட குருநாதருடைய வாக்கு. அதுவே தான் நானும் சொல்கிறேன். யாரும் ஏன்னா அதனுடைய நேரம் நாம் பிரயோகிக்கிற நேரம் பழிச்சதுன்னா ஜோதிடர் நமக்கு தான் பாவம் சேருமே தவிர அவர்களுக்கு அல்ல. இதை மனசில் வச்சுக்கணும். அப்போ நம்ம திருமணம் பொருத்தத்தில் உதவணும் அப்படின்னு சொல்கிறதே வந்து என்னன்னு கேட்டால், வாய்ப்பு இருப்பதை சுட்டி காட்டி அவர்களை சேர்த்து வைக்கிறதுக்கு நம்ம உதவணும். இதுக்காக பாதகமாக இருக்கக்கூடிய சூழலை மறைச்சி உதவுங்கன்னு சொல்லி நான் சொல்லலை. பாதகமாக இருக்கிறத வந்து ஒதுக்கிட்டு பாதகங்கள் ஓரளவு பரிகாரங்கள் மூலம் நிவர்த்தி ஆகக்கூடிய சஜஸ்ட் பண்ணி திருமண பொருத்தங்கள் சொல் பரிந்துரைக்கணும். இந்த திருமண பொருத்தத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திருமணம் வெற்றிகரமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாம் இந்த பரிந்துரையை உரைக்கிறோம். இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். நாம் பரிந்துரைத்தோம் நன்றாக இருக்குது அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக அந்த இருவரையும் சேர்த்து வைப்பாங்கன்னு நாம் நினைக்கக்கூடாது. ஏன்னா சாய்ஸ் அவங்களுக்கு இருக்குது, பேரண்ட்ஸுக்கு அவங்களுடைய பொருளாதார சூழல், வேலை வாய்ப்புகள், பையனுக்கும் பொண்ணுக்கும் குறிப்பாக பிடிச்சிருக்கணும், முகங்கள் பிடிச்சிருக்கணும், அவங்களுடைய வீடுகள் ஸ்டேட்டஸ், நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ இதெல்லாம் சார்ந்து தான் அது திருமணம் நிச்சயமாகுமே தவிர ஜாதக ரீதியாக இருவருக்கும் பொருத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னதோடையும், ஒருவேளை பரிகாரங்கள் தேவைப்பட்டால் அதுக்கான பரிகாரங்கள் சொன்னதோடையும் நமது வேலை முடிவடைந்தது. அப்போ இதை வந்து நான் ஓவரால் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்ல போனால் திரும்ப ஏற்கனவே சொன்னபடி தான் சொல்லுவேன். நூறில் முப்பத்தி மூணு சதவீதம் மட்டும்தான் நம்முடைய வேலை. மீதி அறுபத்தி ஏழு சதவிகிதம் அந்த பையன் பொண்ணு பேரண்ட்ஸ் இவங்களை சார்ந்தது. அந்த அறுபத்தி ஏழு சதவீதம் முடிவுகளில் எங்கேயாவது ஃபெயிலியர் ஆனால் நம்ம அது பொறுப்பு கிடையாது. ஆனால் பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்க, அந்த ஜோசியர் வந்து பார்த்து கொடுத்தார் சரியில்லை, திருமணம் நடக்கலை அப்படின்ற வார்த்தைகள் தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த அறுபத்தி ஏழு சதவிகிதம் அவங்களோட நிலையில் மாற்றங்கள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்றத வந்து இப்போ பையனோ அல்லது இப்போ பொண்ணோ அல்லது அவங்களுடைய பேரண்ட்ஸோ யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. நம்மளுடைய வேலை அவங்க நம்மளை ஒத்துக்கணும், நம்மளை மிக பிரகாசமாக இல்லை நம்மளை உயர்த்தி சொல்லணும் அப்படின்றது அல்ல. நமக்கு ஜோதிட விதிகள் படி பொருத்தி இருவர் வரனுக்கும் அதுக்கும் சரியாக இருக்கிறதா ஜனனகால கிரக அடிப்படையில் அப்படின்னு பார்த்து சொல்கிறதோட நமது வேலை முடிவடைந்தது. அது மீதியே நமது இறைவன் கையில் நாம் கொடுத்துட்டு அவங்களுக்கு நல்ல வித வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் பிரார்த்தனை செய்கிறதோட நம்ம வேலை முடிஞ்சது. இதை கண்டிப்பாக மனசில் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக இதை நான் இங்கே பதிவு பண்ணுறேன்.
பொதுவாக திருமண பொருத்தங்கள் பார்த்துட்டு ஓகே ஆயிடுச்சு, பொருந்தி இருக்குன்னு சொல்லியிருக்கோம்னா அடுத்த நிலை வந்து பேரண்ட்ஸு வந்து நம்மக்கிட்ட வருவாங்க. அது சுப காரியத்துக்கான முகூர்த்தம் குறிக்கிற வேலை. இந்த முகூர்த்தம் குறிக்கிறது எப்படி அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சுப காரியங்களுக்கு செய்யணும்னா என்னென்ன பார்க்கணும் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுப்போம். முதல்ல அது சுப மாதமாக இருக்கணும், சுபபக்ஷம் எனும் வளர்பிறை திதி பட்சமாக இருக்கணும், சுப வாரமாக இருக்கணும், சுபமான திதிகளாக இருக்கணும், சுபமான நட்சத்திரங்களாக இருக்கணும், சுபமான நாம நித்திய யோகங்களாக இருக்கணும், சுப கரணங்களாக இருக்கணும். லக்னத்துக்கும் சந்திரனுக்கும் நிற்கிற ராசிக்குமான நிலை அது என்ன மாதிரி நிலைன்னு அந்த நிலையோட நிலை பார்க்கணும். அப்புறம் சுப முகூர்த்த லக்னம் குறிக்கிறதுக்கான நேரம், அந்த நேரத்தில் அந்த லக்னத்துக்கான என்ன இருக்குது எல்லாம் பார்க்கணும். ஸ்தான சுத்தம் பார்க்கணும், பஞ்சக சுத்தி பார்க்கணும், தாராபலன் பார்க்கணும், முகூர்த்த லக்னத்துக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், அமிர்த கடிகை பார்க்கணும், நட்சத்திர தியாஜியம், லக்ன தியாஜியம், திதி தியா தியாஜியம் அப்படின்ற விஷயங்கள்லாம் பார்க்கணும். தியாஜியம் அப்படின்றது தடை நேரம் அல்லது தடைப்பட்ட நேரம் அல்லது விஷ நேரம் எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. அடுத்தது அமிர்தாதி யோகங்கள் என்னன்னு பார்க்கணும், நேத்திரம் ஜீவன் என்னென்னு பார்க்கணும், ராசிக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்னன்னு பார்க்கணும், கிரக அஸ்தமனம் அல்லது அஸ்தங்கதம் எது இருக்கா அதோட நிலை என்னன்னு பார்க்கணும், ஜென்ம அனுஜென்ம திரிஜென்ம நட்சத்திரங்களுடைய நிலை என்ன பார்க்கணும், சுப சகுனங்கள் இருக்கான்னு பார்க்கணும். இதோட மட்டும் இல்லாமல் நவாம்ச லக்னம் என்ன, அதுக்கு துணை அமைப்பாக சுப காலஹோரை, கௌரி பஞ்சாங்கம், பஞ்சபக்ஷி நிலை, நிமித்தங்கள் எதுவும் இருக்கா, வாஸ்து நாளா, அந்த மாதிரி விஷயங்களையும் பார்க்கணும். இவ்வளவும் பார்த்து தான் ஒரு சுப நாள் என்பது விவாக நாளாகக்கூடிய சுப காரியங்கள் செய்யக்கூடிய நாளாக இருக்கா அப்படின்னு பார்த்து அந்த வரன் வதுவுக்கு ஏற்ற முகூர்த்த நாளா அப்படின்னு தீர்மானம் பண்ணணும். இதை பார்க்காம நம்ம வந்து முகூர்த்த நாள் குறிக்க முடியாது. இந்த விஷயங்கள் என்னென்ன அப்படின்றது பின்னாடி வகுப்புல பார்க்கலாம். இப்போ என்னென்ன பார்க்கலாம் அப்படின்ற விஷயங்களை மட்டும் இப்போ தெரிஞ்சுப்போம். ஒரு சுப முகூர்த்தம் குறிக்கிறதுக்கு என்னென்ன தேவைகள்னு இப்போ பார்த்தோம். அதே நேரத்தில் என்னென்ன இருக்கக்கூடாது, அதாவது தவிர்க்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்படின்னும் முதல்ல அது அசுப மாதமாக இருக்கக்கூடாது. அப்புறம் கிருஷ்ணபக்ஷம் சொல்லக்கூடிய வள தேய்பிரை பட்சமாக இருக்கக்கூடாது, அசுப வாரங்களாக இருக்கக்கூடாது, அசுப திதிகளாக இருக்கக்கூடாது, அசுப நட்சத்திரங்கள் அசுப நித்திய நாமன யோகங்களாக இருக்கக்கூடாது, அசுப கர்ணங்களாக இருக்கக்கூடாது, நட்சத்திர லக்ன திதி தியாஜ்யங்கள் வந்து விஷமாக இருக்கக்கூடாது, விஷக்கடிகை இருக்கக்கூடாது, குரு சக்கரம் மூடம் அஸ்தமனம் ஆகியோ அஸ்தகதம் ஆகியோ குரு சக்கரம் இருக்கக்கூடாது, மரண யோகம் பிரபலாரிஷ்ட யோகம் இருக்கக்கூடாது, கிரகண நாளாக இருக்கக்கூடாது, நேத்திரம் ஜீவன் இல்லாத நாளாக இருக்கக்கூடாது, பஞ்சக சுத்தி இல்லாத லக்னங்கள் இருக்கக்கூடாது, சந்திராஷ்ட தினமாக இருக்கக்கூடாது, ஜென்ம அனுஜென்ம திரிஜென்ம நட்சத்திரங்களாக இருக்கக்கூடாது, தீமையான காலகோரை கொண்ட தினகால காலகோரை இருக்கக்கூடாது, கௌரி பஞ்சாங்கத்தில் ரோகம், சோரம், விஷம் இப்படி இருக்கக்கூடாது. ராகு காலம் யமகண்டமாக இருக்கக்கூடாது. அசுப சகுனங்கள் வரக்கூடாது. இதோட முக்கியமாக இந்த ராகு கால யமகண்டம் குளிகை வந்து சுபகாரியம் பண்ணும்போதும் அதனுடைய தன்மைகள் பார்த்து ஒதுக்கணும். எந்த நேரத்தில் சுப முகூர்த்தத்தில் அது வந்துடக்கூடாது அப்படின்றதெல்லாம் தெளிவாக பார்த்து ஒதுக்கணும். அதே நேரத்தில் அசுபமாக தவிர்க்க வேண்டியது இதில் இந்த காலங்கள் எங்கே இருக்கோ அந்த இது வந்து ஒரு சுபம் முகூர்த்தங்கள் நிர்ணயம் பண்ணுறதை தவிர்க்கணும். இதுதான் சுப காரியங்கள் செய்ய விலக்க வேண்டிய அல்லது தவிர்க்க வேண்டிய அல்லது இந்த நேரங்களில் செய்யக்கூடாத நேரங்கள் அப்படின்ற நேரங்கள் இதுதான். இந்த வார வகுப்பில் நீங்கள் ஒரு உதாரண ஜாதகத்தை வந்து திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறதுன்னு விளக்குனது புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பார்த்து வந்த திருமண பொருத்த விதிகள், தோஷங்கள் அதெல்லாம் எப்படி பார்க்கணும், அதை பார்த்துட்டு முடிவாக திருமண பொருத்தத்துக்கு அதை இரண்டையும் பொருத்தலாமா கூடாதா அப்படின்னு நிர்ணயம் எடுக்கிறது எப்படின்ற விஷயங்களை உதாரண ஜாதகம் விளக்கி இருக்குன்னு நம்புகிறேன். அதுக்கப்புறம் முகூர்த்தம் குறிக்கிறதுக்கு என்னென்ன சுப காரியங்களுக்கான வேலைகள், எதெல்லாம் அசுபம் சுபகாரிய வேலைக்கு ஒத்து வராது அப்படின்ற விஷயங்களை பார்த்தோம். இதெல்லாம் உங்களுக்கு என்ன ஏதுன்னு ஏற்கனவே வகுப்புகளில் புரிஞ்சிருக்கும், நாம் ஜோதிட வகுப்புகள் நடத்தியிருக்கோம். அது இல்லாத விஷயங்கள் என்ன ஏதுன்றதையும் நாம் வர்ற வகுப்புல பார்ப்போம். அப்படி பார்த்துட்டு முகூர்த்தம் குறிக்கிறது, எந்தெந்த நிகழ்வுகளுக்கு என்ன மாதிரி முகூர்த்த நேரங்கள் குறிக்கலாம், எந்தெந்த நட்சத்திரங்கள் ஏற்றது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நாம் வர்ற வகுப்பில் பார்க்கலாம். இந்த வார வகுப்பு இத்தோடு முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.